இப்போ Annamalai பார்த்தீங்கன்னா அவர் தலைவரான காலத்திலிருந்து திமுகவுக்கு எதிரான செயல்களைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். இது Annamalaiக்கும் Aadhav அர்ஜுனாவுக்கும் உண்டான பஞ்சாயத்தை அவங்க தான் பேசிக்கணும்.
நான் சொன்னேன், எங்க தலைவர் புலி புலி மாதிரி அமைதியா இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆடு வந்து, திடீர்னு ஒரு ஆடு வந்து, திடீர்னு ஒரு ஆடு வந்து சம்பந்தமே இல்லாம.
எல்லாம் மேடையில் ஏறி இன்னைக்கு வாய்க்கிலேயே டிவிகேல சில பேர் பேசுறாங்க. டிவிகேல சில பேர் பேசுறாங்க, Annamalai இப்படி Annamalai அப்படி. ஆனா அவங்களுக்கு நான் பதில் சொல்லணும் தப்பா போயிருந்தேன். இன்னைக்கு டிவிகேல ஒருத்தர் திமுக உட்கார்ந்தார், திமுகக்கு வேலை பார்த்தார் லாட்டரி பணத்தை வச்சு. திமுக இருந்து விசிகேக்கு தாவுனார் லாட்டரி பணத்தை வச்சு. விசிகேல இருந்து இன்னைக்கு Vijayக்கு தாவி இருக்கார். அவரோட ஐடியா என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தை லாட்டரி விற்பனை கழகமா மாத்தணுங்கிறது அவர் ஐடியா.
தேர்தல் பிரச்சாரம் நிறைவு பெறுகிற நாளில் கனிமொழியினுடைய தூத்துக்குடி இல்லத்தில் சோதனை நடத்தினாங்க.
ஆமா.
இப்படியெல்லாம் நெருக்கடி கொடுத்தது. சீக்கிரட் முதலாளியாக இருந்தால் நாங்கள் எதுக்கு நெருக்கடி கொடுக்கணும்?
ம்.
சீக்கிரட் முதலாளியாக பாஜகவிற்கு திமுக மாறி இருக்கும், திமுகவிற்கு இருந்திருக்குமே ஆனால் 2016 அம்மையார் ஜெயலலிதா மறைந்த அடுத்த நாளே மு க ஸ்டாலின் முதல்வராயிருப்பார்.
இங்க நீங்க தான் இப்படின்னா அங்க அவங்க யாரு? உங்க சீக்ரெட் ஓனர் அவங்க உங்களுக்கும் மேல மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே.
இடத்துல இன்னொன்று சொல்லணும், நாங்கள் இன்னொரு எம்ஜிஆர்னு சொன்னாங்கல்ல, இந்த ஒரு விஷயத்தில் அவங்க இன்னொரு எம்ஜிஆர் தான் ஒத்துக்கலாம்.
ம். ஓ.
ஏன்னா எம்ஜிஆரும் அதே போல தான்.
ம்.
எம்ஜிஆரும் வந்து வருமான வரி சோதனையில் சிக்கி அன்றைய இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் உருவாக்கப்பட்டவர். அப்போ இந்த அவங்க எப்படி வருமான வரி சோதனையிலேருந்து தப்பிக்கிற கட்சி தொடங்கினாரோ அதை போல Vijayயும் வருமான வரி சோதனையிலேருந்து தப்பிக்கிறதுனால கட்சி தொடங்கினால தான் Vijay வந்து இன்னொரு எம்ஜிஆர்னு சொல்கிறாங்க. இது வந்து சினிமா ஷூட்டிங் மாதிரி நினச்சிக்கிட்டு ஆற்றை தடுத்துடலாம், காற்றை தடுக்க முடியுமா அப்படிங்கிறார்.
ம். ம்.
நான் புயலாக மாறுவேன், சூறாவளியாக மாறுவேன்னு சொல்கிறார். ஏதோ வாய் தவறி உண்மையை ஒப்புக்கொண்டு விட்டார். இந்த தமிழ்நாட்டுக்கு அழிவு சக்தியாக அவர் வந்திருக்கிறார்.
ம்.
புயலும் சூறாவளியும் மக்களுக்கு நன்மையை தராது.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது. அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும், ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திராவிட தமிழக பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இதை உங்களை சிறப்பு நேர்காணலுக்காக அழைச்சிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு குறிப்பாக Vijay அரசியலுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்க அதிமுக திமுக என்பது பேசுபவர்களோட ஊடகங்களை சொல்கிறேன், பெரும்பாலும் இப்போ டிவிக்காவா டிஎம்கேன்ற அளவுக்கு இன்னைக்கு Vijayயுமே அதை டிக்ளேர் பண்ணியிருக்காரு. இனி வந்து 2026 இப்படி தான் இருக்குன்னு டிக்ளேர் பண்ணுறாரு. அதையும் தாண்டி இது மன்னராட்சியின் முதல்வரே திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் நேரடியாக முதல் முறையாக பெயரை சொல்லி நீட்டி முழங்கியிருக்கிறார். அப்படித்தான் நிலவரம் இருக்கிறதா? குடும்ப ஆட்சி, அதாவது ஒரு குடும்பத்துக்காக பல குடும்பத்துக்காக ஒரு குடும்பம் வாழலாம், ஆனால் குடும்பத்துக்காக எல்லா குடும்பங்களையும் அழிக்கிறார் மாதிரியான கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறார். வாரிசு அரசு தான் நேரடியாக சொல்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரே கேள்விதான். இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு 17 தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
ம்
முதல் தீர்மானம் வந்து நீங்கள் சொன்ன அந்த ஒரு உரையிலே குறிப்பிட்ட அந்த மன்னராட்சின்னு சொல்கிறார் இல்லையா, அதைத்தான் அவங்க சொல்லிட்டு இந்த குடும்ப ஆட்சியை வந்து ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க.
ம்
ஆனால் இதில் என்ன நமக்கு வியப்பு அப்படின்னா, அந்த பொதுக்குழுவில் முதல் வரிசையில் உட்கார்ந்திருந்த இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் யார், அங்கே உட்கார்ந்திருந்த திருமதி சோபா சந்திரசேகர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி.
ம் ம்
இப்போ ஒரு குடும்ப ஆட்சியை ஒழிப்பதற்காக போடப்படுகிற தீர்மானம் என்று சொன்னால் அங்கே அவர்கள் இருவருக்கும் என்ன வேலை?
ம் ம்
தன் மகன் வந்து ஒரு கட்சியை நடத்துகிறார்ன்ற மாதிரி அவங்க வந்திருக்காங்க.
ம்
அப்போ அவர்கள் ஏன் அங்கே முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள்? இப்போ பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துடைய பேச்சில் வந்து அவர் பெருமையாக அவர்களுடைய தந்தையை பற்றி குறிப்பிடுகிறார்.
ஆமாம். ம்
இப்போ அவங்க வந்து ஒரு தலைவருடைய பெற்றோர் என்ற அடிப்படையில் கூட உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கலாம் பொதுக்குழுவில்.
ம் ம்
ஆனால் தலைவருடைய தந்தையை பற்றி அவர் புகழ வேண்டிய அவசியம் என்ன? புஸ்ஸி ஆனந்த் புகழ வேண்டிய அவசியம்.
ம் ம்
அப்போது வந்து இது வந்து இயல்பு. நாங்கள் இதை வந்து குற்றம் சொல்ல வரல.
ம்
நீ கேட்டதற்காக, அதாவது மன்னராட்சி என்று அவர் பேசியதற்கு பதிலாகத்தான் இதை குறிப்பிடுகிறோம்.
ம் ம்
அதே போல் பார்த்தீங்கன்னா Vijay எப்படி திரைத்துறைக்குள் வந்தார்? திரைத்துறைக்குள் அவர் எந்த பின்புலமும் இல்லாமல் உள்ளே வந்து ஜெயிச்சாரா?
ம்
நடிகர் எஸ் ஏ சந்திரசேகரால் சிறு வயது முதலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழைய எஸ் ஏ சந்திரசேகர் படங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புரட்சி படங்கள் நிறையா இருக்கும். விஜயகாந்த் கதாநாயகனாக இருக்க மாதிரி படங்கள்லாம் வரும். அந்த படங்களில் பார்த்தீங்கன்னா இளம் வயது விஜயகாந்தா விஜயை காட்டுப்பாங்க.
ம் ம்
அப்புறம்தான் வந்து அந்த வளர்ந்து வரும்போது அப்படியே விஜயுடைய முகத்தை வந்து மீண்டும் மீண்டும் மக்கள் பார்க்கிற வகையில் எஸ் ஏ சந்திரசேகர் கொண்டு வந்தார். ஒரு கட்டத்தில் வந்து பூவே உனக்காக போன்ற திரைப்படங்களுக்கு பிறகுதான் Vijay வந்து மக்கள் மனதில் நின்றாரே தவிர அதற்கு முந்தைய படங்கள்லாம் வழியை வந்து அவருக்காக எடுக்கப்பட்ட படங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு இயக்குனருடைய மகனாக அவர் இல்லை என்று சொன்னால் அவர் அத்தனை காலம் திரைத்துறையிலே தாக்கு பிடித்திருப்பாரா என்று சொல்ல முடியாது. ஆக இதை போல ஒரு தந்தையாருடைய அதே வகிக்கிற அதே ஒரு அமைப்பிலோ இல்லை அதே ஒரு தொழிலிலோ பிள்ளைகள் வருவது வந்து நம்ம குற்றம் என்று சொல்ல முடியாது.
ம் ம்
இப்போ வந்து ஒன்றை பார்க்கிறோம், வழக்கறிஞர்களுடைய பிள்ளைகள் வழக்கறிஞர்களாக வர்றாங்க, ஆசிரியர்களுடைய பிள்ளைகள் ஆசிரியர்களாக வர்றாங்க. இது வந்து அந்த ஒரு வாழ்வியலை அவர்கள் பார்க்கிறார்கள், அதே வடிவத்தில் அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். இதை வந்து நாம் வந்து தடுக்க முடியாது. ஆக இந்த புரிதல் இல்லாமல் தான் இவர்கள் பேசுகிறார்கள்.
இன்னும் நேரம் எங்கேயும் பேசுங்க.
இப்போ எப்படி நேரடியாக, ஏன்னா இப்போ உதாரணத்திற்கு வந்து இப்போ விஜயை வந்து சொல்கிறாருனாலும் இப்போ Vijay வந்தார், நான் சொன்ன மாதிரி பூவே உனக்காக படத்திற்கு பிறகு ரசிகர்கள் Vijay ஏற்றுக்கொண்டார்.
ம் ம் ம்.
அப்போ அதை போல அரசியலுக்கு வந்து வழியே ஒருவர் வந்தாலும் கூட அவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளணும்.
கண்டிப்பா.
இப்போ இன்னைக்கு கலைஞருக்கு பிறகு மு க ஸ்டாலின் முதல்வர் ஆயிருக்கிறார்.
ம்.
ஆனால் எத்தனை தலைவருடைய பிள்ளைகள் வந்தாங்க?
ம்.
ராமதாஸோட பிள்ளை அன்புமணி இல்லையா?
ம்.
ஜி.கே. மூப்பனாருடைய மகன் ஜி.கே. வாசன் இல்லையா? இப்படி எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அவர்கள் வந்து முதல்வராக வர முடியும். அப்படி மு க ஸ்டாலினை முதல்வர் வேட்பாளர் என்று அறிவித்து 2021 தேர்தலில் தான் முதல் முறையாக திமுக சந்திக்கிறது. அந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. இதை வந்து அவர் எப்படி மன்னராட்சி அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னும் சொல்ல போனால் இதில் வந்து மிக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த பெயரை வந்து ஏதோ ஒரு ஏளனத்தோடு, பெயரில் மட்டும்தான் வீராப்பு இல்லையா, செயலில் காட்ட வேண்டும்.
ம். பேர் மட்டும் பேர் மட்டும். ம்.
இன்றைக்கு செயலில் காட்டிய காரணத்தினால தான் அவர் வந்து இந்தியாவில் முதல்வர்களில் முதல்வராக இருக்கிறார்.
ம். ம்.
இன்னைக்கு இன்னும் சொல்ல போனால் அவர் இந்த முதல்வர் பொறுப்பேற்கும் பொழுது தமிழ்நாடு இருந்த நிலைமை என்ன?
ம்.
தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை அபாயகரமாக இருந்தது. 10 ஆண்டு கால கொடூரமான ஒரு ஆட்சியில பொருளாதாரம் மிக கேவலமாக சரிவை சந்தித்திருந்தது. அதே போல கொரோனா என்கிற ஒரு பெருந்தொற்றில் சிக்கி நாடே வந்து நாளைக்கு நான் உயிரோடு இருப்போமா அப்படிங்கிற அத்தனை பேருமே, இன்னும் சொல்ல போனால் அவர் பதவியேற்கும் பொழுது தமிழ்நாடுவே ஐசியூல தான் இருந்துச்சு.
ம். ம்.
மூச்சு திணறி கொண்டிருந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு ஆக்சிஜனாக, உயிர் வாயுவாக வந்தவர் தான் முதல்வர் மு க ஸ்டாலின். அவர் பெயரை சொல்லுவதற்கு கூட விஜய்க்கு தகுதி கிடையாது. என்ன சொல்றாரு? நான் வந்து இது வந்து சினிமா ஷூட்டிங் மாதிரி நினச்சிக்கிட்டு ஆத்த தடுத்துடலாம், காத்த தடுக்க முடியுமா அப்படிங்கிறார்.
ம். ம். ம்.
நான் புயலாக மாறுவேன், சூறாவளியாக மாறுவேன்னு சொல்றார். ஏதோ வாய் தவறி உண்மையை ஒப்புக்கொண்டு விட்டார். இந்த தமிழ்நாட்டுக்கு அழிவு சக்தியாக அவர் வந்திருக்கிறார்.
ம்.
புயலும் சூறாவளியும் மக்களுக்கு நன்மையை தராது, கேட்டைத்தான் விளைவிக்கும்.
ம். ம்.
அப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு கட்சியாக, கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் Vijay நாம் பார்க்க வேண்டும்.
நீங்க அப்படி பார்க்குறீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மீண்டும் ஒரு எம்ஜிஆர், மீண்டும் ஒரு அண்ணான்னு கூட சொல்றாங்க. 1967 என்ன செய்த நடந்ததோ அதே தான் இப்பொழுது 27 நடக்க போகிறது அப்படின்றாங்க.
அதாவது ஒரே விஷயம் தாங்க, 67இல் அண்ணாவோடு ஒப்பிட்டு Aadhav அர்ஜுன் பேசுகிறார்.
ம்.
67இல் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி உடனே தேர்தலை சந்திக்கலை. திராவிட முன்னேற்ற கழகத்தை அறிஞர் அண்ணா தோற்றுவித்தது 1949. அப்போது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் கட்சியாகவே நிலைப்பாட்டை எடுக்கலை. அது வந்து என்ன பண்ணுறோன்னா, 56இல் ஒரு மாநாடு திருச்சியில் நடக்கிறது. அந்த திருச்சியில் நடக்கிற மாநாட்டில் தான் நம்ம ஒரு சமுதாய இயக்கமாக திராவிடர் கழகத்தைப் போலவே தாய் கழகத்தைப் போலவே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக தேர்தல் அரசியலில் பங்கேற்கலாமா வேண்டாமான்னு ஒரு மாபெரும் வாக்கெடுப்பை நடத்துகிறார்.
ம். ம்.
ஆக திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பெரிய ஜனநாயக இயக்கம் என்பதை நீங்கள் அதிலே புரிந்து கொள்ள முடியும். அந்த மாநாட்டில் பங்கேற்றிருந்த அத்தனை பேருமே வந்து வாக்கு செலுத்துகிறார்கள். தேர்தலில் நிற்க வேண்டாம் என்பதற்கு கருப்பு பெட்டியும், தேர்தலில் நிற்கலாம் என்பதற்கு சிவப்பு பெட்டி என்று 2 பெட்டிகள் வைக்கப்படுகிறது. அந்த 2 பெட்டியில் மாநாட்டுக்கு வந்தவர்கள் எல்லாம் வாக்களிக்கிறார். மாநாடு இறுதி ஐயா அண்ணா அவர்களுடைய நிறைவுரைக்கு முன்பாக அந்த பங்கேற்றிருந்தவர்கள் அளித்த வாக்குகள் எண்ணப்பட்டு அதில் திமுக தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று பெரும்பான்மையானார் வாக்களித்த காரணத்தினால் 56இல் தான் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மாநாட்டிலே தான் முடிவெடுக்கிறது தேர்தலில் நிற்பதென்று. அப்போ முதலாக இந்தியாவிற்கு இரண்டாவது பொது தேர்தல், திமுக கழகம் பங்கேற்ற முதல் தேர்தல் 1957 திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 15 பேர் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகிறாங்க.
ம். ம்.
அதற்கு அடுத்த தேர்தல் 1962 தேர்தலில் 50 பேர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாங்க. அதன் பிறகு வந்து 1967 தேர்தல் 138 பேர் வர்றாங்க. இப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்தது, இப்படித்தான். ஆகவே நான் அண்ணான்னு சொல்லிக்கிட்ட கூட ஒரே நாளில் புரட்சி என்பதை கொண்டு வந்து விட முடியாது.
ம், ம்,
அண்ணாவே வந்து ஆண்டாண்டு காலமாக அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்களை தயார்படுத்தும். இப்போ நீங்கள் வந்து ஒரு மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கணும் அப்படின்னா மாபெரும் மாற்றம் என்பது வெறும் ஒரு நொடியில் வந்து விடாது. அந்த மாற்றத்திற்கு மக்களை தயார்படுத்த வேண்டும். எப்படி மாற்றம் என்பது உன்னிலிருந்து தொடங்க வேண்டும் அப்படின்னு காந்தி சொன்னாரோ அதை போல் அந்த மாற்றத்தை நாம் தொடங்க வேண்டும். அதை மாற்றத்தை ஏற்பதற்கு, மக்கள் ஏற்பதற்கு நாம் அவர்களோடு பயணித்து அவர்களுக்கு நம்முடைய புரிதலை ஏற்படுத்தணும். இன்னைக்கு வரைக்கும் தவெக எந்த மக்களை சந்தித்திருக்கிறார்? Vijay எந்த மக்களை சந்திச்சிருக்கார்?
ம்.
கேட்டால் என்ன சொல்றா? திமுக சந்திக்க விடலைங்கிறார்.
ம், ம்.
திமுக சந்திக்க விடலைன்னா நீங்கள் எத்தனை தடவை வெளியே போனீங்க? திமுக தடை போட்டது, இந்த அரசு தடை போட்டது.
ம்.
அப்போது இது வந்து எதற்காகனா, ஒரு பிரபலம்னா அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பிரபலம் என்பதற்காக Vijay ஒரு இடத்துக்கு வர்றாருன்னா அந்த இடத்தில் கூட்டம் கூடும்.
ம்.
அப்போது நீங்கள் அதற்கு முறையான ஏற்பாடுகளை செய்து விட்டீர்களான்னு அரசு கேட்குது. இதுதான் பரந்தூரில் நடந்தது.
ம். ம், ம்.
உடனே இதை வந்து நீங்கள் திசை திருப்பிட்டு திமுக எங்கே நாங்கள் வரக்கூடாதுன்னு தடுக்குது அப்படின்னு சொன்னால் அதில் என்ன நியாயம் இருக்கிறது? நாளைக்கு வந்து எந்த கேள்வியும் உங்களை கேட்கலை, நீங்கள் Vijay வர வச்சிடுறீங்க, அந்த இடத்துல தள்ளு முள்ளு. உடனே என்ன சொல்லுவாங்க?
ம். ம், ம்.
Vijay வந்தார், பாதுகாப்பு கொடுக்கல தமிழ்நாடு காவல்துறை, சட்ட ஒழுங்கு மோசமாயிருச்சுன்னு வாங்க.
பாதுகாப்பு.
ஆக எதையாவது ஒன்றை சொல்லி திமுகவை எதிர்ப்பது அப்படிங்கிறது தான் இவருடைய வேலை.
ம், ம்.
அதே போல் எம்ஜிஆர் தான், நாங்கள் தான் எம்ஜிஆர், நாங்கள் தான் ஜெயலலிதான்னா ஆனானப்பட்ட எம்ஜிஆரே ஒரே நேரத்தில் உடனே ஒரு கட்சியை தொடங்கி வரல.
ம், ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் 67 தேர்தலில் அவர் போட்டியிடுகிறார். திமுக வந்து ஆளுங்கட்சி ஆகிற முதல் தேர்தலில் பரங்கிமலை தொகுதியில் போட்டியிடுறார். 71 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக பரங்கிமலையில் போட்டியிடுறார். திமுகவின் சார்பாக 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு திமுகவினுடைய ஒரு பொருளாளர் பதவியிலே இருந்தார். இப்படி பல்வேறு வகையில் திமுக என்ற கட்சியில் அவர் உழைத்து, அவர் அங்கே ஒரு அரசியல் அனுபவம் பெற்ற காரணத்தினால் அவரால் ஒரு கட்சியை போய் தொடங்கி முடிந்தது.
ம்.
அந்த கட்சியை வந்து ஒரு 3 முறை அவர் வந்து ஆளுங்கட்சியாக கொண்டு வர முடிந்தது. அதே போல் ஜெயலலிதா தான் இருந்த அந்த அதிமுக என்கிற கட்சியிலேயே அவர் கொள்கைப்புறம் செயலாளராக எம்ஜிஆர் காலத்திலேயே அறிவிக்கப்பட்டார், மாநிலங்களவை உறுப்பினராக்கப்பட்டார். அப்படியே அந்த கட்சியை அவர் தொடர்ந்து கைப்பற்றினார். இதுதான் வந்து நடைமுறையை தவிர, இவங்க வந்து இன்னைக்கு புதிதாக நாங்கள் ஒரு கட்சியை தொடங்குறோம், தமிழ்நாட்டில் எல்லா பூத்துலையும் எங்களுக்கு ஆள் சேர்ந்துருச்சு என்றெல்லாம் சொல்லுவது என்பது வெறும் வெற்று விளம்பரம் தான்.
ம்.
அந்த தவெகவினுடைய அரசியல் என்பது வெறும் விளம்பரம்.
ஏதோ எங்கள் பேரை சொன்ன Vijay மூஞ்சியை காமிச்சா ஓட்டு விழுந்துரும் என்கிற ஒரு எண்ணத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே வந்து மக்களுடைய வாழ்வை மாற்றிய தலைவர்கள்லாம் இருக்காங்க.
ம்.
ஆக வெறும் முகத்திற்கு ஓட்டு விழாது அப்படிங்கிறது அவர்களுக்கு களத்துக்கு வரும்போது தான் தெரியும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் முக்கியமாக பேச வேண்டியது என்னன்னாக்கா, மோடிஜின்னு நேரடியாக பேசியிருக்கார், முதல்வர் பேரையும் சொல்லி முதல் முறையாக இன்றைக்கி தான் மேடையில் பேசுகிறார். அதை தாண்டி இன்னொன்று சொன்னால உங்களுடைய சீக்ரெட் முதலாளி அப்படின்னு சொல்லி திமுகவோட ஓனரே மோடி தாங்கிற மாதிரி சொல்ல வராரு. இவங்க ஒரு பக்கம் இந்த பிஜேபி பி டீம்ங்கிற வார்த்தை மாறி மாறி வருது. உதாரணத்துக்கு Vijay கட்சியை தவெகவை திமுகவினரோ மற்ற குறிப்பாக திமுகவினர் வந்து பிஜேபி பி டீம் சொல்கிறதும் அவங்க வந்து சீக்ரெட் முதலாளின்னு சொல்கிறதும் சரியா? உண்மையில் யார் யாருக்கு பி டீமாக இருக்க முடியுமா? அந்த விவாதத்தை இன்னைக்கு Vijay எடுத்து வச்சாரு, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அதாவதுங்க, நாங்கள் வந்து பொத்தாம் பொதுவாகவோ எதையுமே சொல்வதில்லை, ஒரு உரிய ஆதாரத்தோடு தான் எதையும் சொல்லுகிறோம். Vijay யாருக்காக அரசியலுக்கு வந்தார் என்பதை எங்களால் ஆதாரத்தோடு சொல்ல முடியும். இப்போ நடிகர் Vijay வந்து வருமான வரித்துறை சோதனையிலே சிக்கி நெய்வேலியிலே படப்பிடிப்பிலே இருந்தவர் ஏறத்தாழ கைது செய்யப்பட்டதைப் போல நெய்வேலியிலிருந்து சென்னைக்கு அழைத்து வரப்படுகிறார். அப்போ அவர் மீது வருமான வரி ஏய்ப்பு வழக்கு இருக்கிறது. அப்போ அந்த வழக்கில் அவர் சிக்குவதற்கான அனைத்து முகாந்திரங்களும் இருக்கிற நேரத்தில் அவரோடு ஒன்றிய ஆளுங்கட்சியான பாஜக பேசி அதை வைத்து அரசியலை கட்சியை தொடங்கியவர் தான்.
ம்.
இந்த இடத்துல இன்னொன்று சொல்லணும், நாங்கள் இன்னொரு எம்ஜிஆர்னு சொன்னாங்கல்ல, இந்த ஒரு விஷயத்தில் அவங்க இன்னொரு எம்ஜிஆர் தான் ஒத்துக்கலாம்.
ம். ஓ.
ஏன்னா எம்ஜிஆரும் அதே போல தான்.
ம்.
எம்ஜிஆரும் வந்து வருமான வரி சோதனையில் சிக்கி அன்றைய இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் உருவாக்கப்பட்டவர். ஏன் அப்படின்னா 67இல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கிறது, 69இல் அண்ணா மறைகிறார், தலைவர் கலைஞர் ஆட்சி பொறுப்புக்கு வர்றார்.
ம்.
71இல் வந்து யாருமே எதிர்பார்க்கப்படாத ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா அப்போ வந்து திமுக ஆட்சியை அகற்றிவிட வேண்டும் என்று இருவேறு துருவங்களாக இருந்த காமராஜரும் ராஜாஜியும் ஒன்று சேர்றாங்க.
ம்.
ஒன்று சேர்ந்து இந்த அரசை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும்னு சொல்கிறாங்க. அப்போதுதான் இவர்கள் குறிப்பிடுகிற அந்த சம்பவம் நடக்குது. அதாவது பெரியார் வந்து ராமர் படத்தை செருப்பால் அடித்தாருன்னெலாம் சொல்லி அந்த 71 தேர்தல் எப்படியாவது திமுகவை வீழ்த்திடணும் தான் அவங்க இதெல்லாம் இந்த கட்டுக்கதையெல்லாம் பரப்புகிறார்கள்.
ம். ம். ம்.
இந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுகன்றதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி ஒட்டுமொத்தமாக திமுக 183 இடங்களில் வெற்றி பெறுகிறது. அது வந்து இன்றைக்கு வரைக்கும் முறியடிக்கப்பட முடியாத ஒரு சாதனை. ஆக அப்படி ஒரு நிலைக்கு திமுக வந்த பிறகு என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக இப்படியே வளர விடக்கூடாது, திமுகவை உடைக்க வேண்டும் என்று நினைக்கிற அப்போது ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி வந்து அம்மையார் இந்திரா காந்தி வந்து எம்ஜிஆருக்கு தூது விட்டு எம்ஜிஆரை வைத்து திமுகவை உடைக்கிறார்கள்.
ம்.
இதே மாதிரி ஒரு வருமான வரி சோதனை. அப்போ இந்த அவங்க எப்படி வருமான வரி சோதனையிலிருந்து தப்பிக்கிற கட்சி தொடங்கினாரோ அதை போல Vijayயும் வருமான வரி சோதனையிலிருந்து தப்பிக்கிறதுனால கட்சி தொடங்கினால தான் Vijay வந்து இன்னொரு எம்ஜிஆர்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விதத்தில் மட்டும்தான் அவர் ஒன்று. ஆக சரி வருவோம். அப்படி இப்படி பாஜகவிற்கு ஏற்று இந்த அரசியல் கட்சியை அவர் தொடங்கி இருக்கிறார் என்பதால் தான் நாங்கள் பாஜகவோட பி டீம் அப்படின்னு விஜயை சொல்கிறோம். Vijay வந்து எங்களை வந்து சீக்ரெட் முதலாளி வந்து திமுகவுக்கு பாஜகன்னு சொல்கிறாருன்னா அதற்கு இதை போல ஒரு விளக்கத்தை அவர்களால் தர முடியுமா? ஒரே கேள்விதான்.
ம்.
இன்றைக்கு 2018 14 பாஜக ஆட்சிக்கு வந்தது. ஆனால் அப்போதிலிருந்து பாஜகவை துணிவோடு எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். 2018 எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பிறகு திமுகவினுடைய தலைவராக மு க ஸ்டாலின் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய முதல் பொதுக்குழு கூட்டம் அது வந்து அந்த முதல் பொதுக்குழு கூட்டத்தில் அவர் தன்னுடைய சூளுரையா என்ன சொல்றாருன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் காவி வண்ணம் அடிக்க நினைக்கிறது பிஜேபி, நான் இருக்கும் வரை அது நடக்காது, தமிழ்நாட்டில் பாஜகவை காலூன்ற விடமாட்டேன் அப்படிங்கிறத தன்னுடைய சூளுரையா மேற்கொள்றார்.
ம். ம்.
2019 தேர்தலில் பாஜக அனைத்து இடங்களிலும் தோற்கிறது. பாஜகவோடு கூட்டணியில் இருந்த அதிமுக ஒரே ஒரு இடத்துல ஜெயிக்குது. அதே போல 21 தேர்தலில் இவர் முதல்வராக வெற்றி காட்டுகிறார். அதே போல 24 தேர்தலில் 40க்கு 40 இடங்களை வெற்றி பெறுகிறார். இப்படி தேர்தல் விஷயத்தில் நேரடியாக பாஜகவை தோற்கடித்து காட்டியிருக்கிறார்.
ம். ம்.
அதே போல இதற்கு திமுக கொடுத்த விலை கொஞ்சம் நஞ்சம் அல்ல. 2019 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் பலர் வந்து வருமான வரி சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். இப்போ வேலூரில் தேர்தலே நிறுத்தினாங்க.
ம். ம்.
பொதுச் செயலாளர் துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் போட்டியிட்ட அந்த தேர்தலை வந்து 2019 இடத்தை நிறுத்தினாங்க. தேர்தல் பிரச்சாரம் நிறைவு பெறுகிற நாளில் கனிமொழியினுடைய தூத்துக்குடி இல்லத்தில் சோதனை நடத்தினாங்க.
ஆமா.
இப்படியெல்லாம் நெருக்கடி கொடுத்தது. சீக்கிரட் முதலாளியாக இருந்தால் நாங்கள் எதுக்கு நெருக்கடி கொடுக்கணும்?
ம்.
சீக்கிரட் முதலாளியாக பாஜகவிற்கு திமுக மாறி இருக்கும், திமுகவிற்கு இருந்திருக்குமே ஆனால் 2016 அம்மையார் ஜெயலலிதா மறைந்த அடுத்த நாளே மு க ஸ்டாலின் முதல்வராயிருப்பார். ஏன்னா பாஜகவிற்கு சாமரம் வீசி நான் கொள்ளைப்புறமாக முதல்வராக வர தேவையில்லை என்பதால் தான் பாஜகவை துணிந்து எதிர்த்து நின்று மக்களிடம் நேரடியாக வெற்றி பெற்று அவர் முதல்வரானார். இல்லாட்டி அவர் கொள்ளைப்புறத்தின் காரணமாக என்னைக்கோ வந்திருப்பார். இன்னும் சொல்ல போனால் 2018 தலைவர் மறைந்த போது என்ன பண்றாங்க, அவருக்கு மெரினாவில் இடமில்லை என்று எடப்பாடியை விட்டு அறிவிக்க சொல்கிறார். அவர்கள் நினைத்தது என்ன அப்படின்னா, எடப்பாடி வந்து இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா தன்னுடைய தந்தையினுடைய இடத்துக்காக உடலுக்கு புதைப்பதற்காக இடம் கேட்டு மோடிட்ட பேசுவாருங்கிறது பாஜகவோட திட்டம்.
ம். ம்.
அப்போது இடத்தை கொடுப்பது போல கொடுத்து மு க ஸ்டாலினை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று பாஜக நினைத்தது.
ம். ம்.
ஆனால் இவர் அதை செய்யலை. இவர் நேரடியாக என்ன செஞ்சார் அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு போனார். நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தின் மூலமாக தலைவர் கலைஞருக்கு இடம் பெற்றார். இப்படி எந்த இடத்திலும் பாஜகவோடு அவர் சமரசப்படவில்லை, நேரடியாக அவர்களை எதிர்த்து நிற்கிறார். இப்படி உங்களால் சொல்ல முடியுமா அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. இன்னும் சொல்ல போனால் ஏறத்தாழ ஒரு 1.25 ஆண்டு எங்களுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் நின்றார்.
செந்தில் பாலாஜி. ஆமா.
அமலாக்கத்துறை தன்னுடைய நேரடி விசாரணையிலே கேட்குது, நீங்கள் ஏன் பாஜகவில் சேரக்கூடாது அப்படின்னு.
ம். ம்.
அப்போது கூட அவர் துணிவோடு எதிர்த்து நின்றார்.
ம்.
ஆக இப்படி பாஜகவை மக்கள் மன்றத்திலும் தேர்தலிலும் எல்லா வகையிலும் எதிர்த்து நிற்கிற திமுகவை பார்த்து நீங்கள் வந்து உங்களுக்கு சீக்கிரட் முதலாளி பாஜக, என்று சொல்லுவது என்பது வந்து அது வந்து என்ன சொன்ன அந்த இது சொல்லுவாங்கல்ல, இதை சட்னின்னு சொன்னால் இட்லி கூட நம்பாதுன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் இது.
குறிப்பா அண்ணாமலை வந்து திமுக செட் செய்யப்பட்ட ஆளுன்னு சொல்லி இப்ப தவெக விமர்சனம் வச்சிருக்காங்க. அதே சமயம் அண்ணாமலை என்ன சொல்றாருனாக்க, Vijay வந்து திமுக செட் செய்யப்பட்ட ஆளுங்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதுதான். அதாவது இதுல இருந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாங்க, பாஜக பேரை சொன்னால் இன்னொருத்தர் வந்து கேவலப்படுத்திடலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு களமாக இன்றைக்கு தமிழ்நாடு இருக்குது.
ஓ
தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவோடு சேர்ந்திருக்கிற யாரையும் நம்ப தயாராக இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்காக வந்து பாஜகவோடு திமுக வந்து ஆதரவாக இருக்கிறது என்பதை போல அவர்கள் பேசுகிறார்கள். இப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அவர் தலைவரான காலத்திலிருந்து திமுகவுக்கு எதிரான செயல்களைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். இது அண்ணாமலைக்கும் Aadhav அர்ஜுனாவுக்கும் உண்டான பஞ்சாயத்தை அவங்க தான் பேசிக்கணும்.
ஓகே. இதுல இன்னொரு விஷயமும் பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி இரு பெண்கள் பேசிட்டு பார்த்துருப்பீங்க. அதே சமயத்தில் வேங்க வயல் போன்ற விஷயங்கள் எல்லாம் திமுக முழுமையாக தோல்வியுற்றது. அதை தான் திருமா அவர்கள் சிந்திக்க வேணும். திருமாவை காலி செய்வதற்கே வந்து திமுகவில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி விசிகாவை அட்வைஸ் பண்ணுற ரேஞ்சில் Aadhav அர்ஜுன் பேசுறார். இதை எப்படி அட்ரஸ் பண்ணுறது?
அதாவது பார்த்தீங்கன்னா Aadhav அர்ஜுனா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை உடைக்கும் வேலையைத்தான் அவர் நினைக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தனியணியாக போட்டியிட்டதே இந்த திமுக கூட்டணியிலிருந்து ஏதாவது கட்சிகள் விலகி தங்களோடு வரும் என்று நினைத்து தான் போட்டியிட்டார். பாஜகவிடமிருந்து அவர் விலகியதே ஒரு நாடகம்தான். இதில் இந்த ஏதாவது நடக்கும்னு நினைச்சாங்க, நடக்கலை. இந்த கடை விரித்தும் கொள்வார் இல்லை என்பதை போல் அவரை ஏற்றுக்கொள்ள யாரும் தயாராக இல்லை. இப்போ அதை போலத்தான் இன்றைக்கு Aadhav அர்ஜுனாவும் நினைத்து கொண்டிருக்கிறார். இப்போ திமுகவுடைய தலைவராக மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்றதிலிருந்து இப்போது இருக்கிற அந்த கூட்டணி அப்படியே நீடித்துக் கொண்டிருக்கிறது.
ம்
ஆக மிகச் சரியாக போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டணியை எப்படியாவது உடைத்து விட வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் இவர்கள் தொடர்ச்சியாக பேசி வருகிறார். இவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து திமுக அரசு எதையுமே செய்யாததை போலவும், இங்கே வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக நிறைய குற்ற செயல்கள் நடப்பதை போலவும் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு வெள்ளை சட்டை போட்டிருக்கும் போது ஒரு துளி மை அதில் தெரித்தால் மை இருப்ப அதை வந்து தெரியத்தான் செய்யும்.
ம்
அதை போல அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சம்பவங்கள் நடக்கத்தான் செய்கிறது. அதை நாங்கள் மறுக்கலை.
ம் ம்
இப்போ சட்டசபையிலே கூட முதல்வர் நேரடியாக அதை தான் சொல்லியிருக்கார்.
மறுக்க முடியாதுல்ல அதை.
நாங்கள் வந்து எதையும் மறுக்கலை, மறைக்கலை, அதன் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்று தான் சொல்கிறார்.
ம்
இப்போ வேங்கை வயல் விவகாரத்திலே கூட முழுமையான அனைத்து சோதனைகளும் நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் அவங்க ஒரு முடிவை தெரிவிக்கிறாங்க. ஆனால் உடனே வந்து அதில் பாதிக்கப்பட்டவர்களே அந்த சம்பவத்தை செய்தவர்கள் யார் என்று தெரிந்த பிறகு அதை ஏற்றுக்கொள்ளாமல் இவர்கள் மடைமாற்றம் செய்கிறார். அதே போல் இப்போ நீங்கள் இவ்வளவு பேசுறீங்க இல்லையா, அப்போது உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா, நேஷனல் கிரைம் பீரோ ரெக்கார்ட்ஸ் பீரோன்னு ஒன்று இருக்குது, தேசிய குற்ற ஆவணவியல் காப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு புள்ளி விவரம் கொடுக்கும். அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் தாழ்த்தப்பட்டோருக்கான எதிரான வன்கொடுமைகள் நடத்தப்பட்ட சம்பவங்கள், அதன் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக
ம் எடுத்து வச்சுக்கோங்க.
51,656 வழக்குகள். அதில் பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் இருப்பது ஏறத்தாழ 23.78% இருப்பது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம்.
ஓ,
அங்கே மட்டும் 12,287 வழக்குகள்.
சாதிய வன்கொடுமைகள்,
சாதி தாழ்த்தப்பட்டோருக்கு எதிரான, மற்ற வன்கொடுமை கூட இல்லை, இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு இல்லை.
எதிரான வன்கொடுமைகள். ம்
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள். அதே போல் இரண்டாவது இடத்தில் இருப்பது ராஜஸ்தான், 16.75%. அங்கே 8651 சம்பவங்கள் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசம் மூன்றாவது இடம், 14.97%. அங்கே வந்து 7732 வழக்குகள். அதே போல் அடுத்த இடத்துல பீகார் 13.16%. அங்கே நடைபெற்ற சம்பவங்கள் 6799. அடுத்த இடத்திலே ஒடிசா, அங்கே 6.93%. அங்கே வந்து பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் வந்து 3576. அடுத்த இடத்துல மகாராஷ்டிரா, அங்கே வந்து 5.24%. அங்கே பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் 2706. இப்படி முதலிடத்தில் இருக்கக்கூடிய 6 மாநிலங்களிலும் பாஜகவும் பாஜக கூட்டணி தான் ஆளுது.
ஓ,
ஆக இதை விடுத்துவிட்டு ஏதோ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய சில சம்பவங்களை வைத்துக்கொண்டு ஏதோ தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இவங்க எதையுமே செய்யலை என்பதை போல் அவர்கள் பேசுவது என்பது இங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில் இந்த ஆட்சிக்கு அவப்பேரை உண்டாக்க வேண்டும், இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் போன்றவர்களை விலகச் செய்துவிட வேண்டும் என்பதற்கான வேலைதான் தவிர, ஆனால் அரசு வந்து இதை ஒரு பொருட்டா மதிக்கலை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வியலை எப்படி மாற்றுவது, அவருடைய வாழ்க்கை தரத்தை எப்படி மேம்படுத்துவது. ஒரே ஒரு சம்பவம் தான். இன்றைக்கு இந்த ஆட்சி அமர்ந்த பிறகு அவர்கள் அதிகமாக முன்னுரிமை கொடுக்கிற திட்டம் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர் திட்டம். வேலை கொடுப்பவர்கள் அல்ல, நாங்கள் வேலையை கேட்பவர்கள் அல்ல, வேலை கொடுப்பவர்கள் என்கிற வகையில் வந்து நீங்கள் தலித் சமூகத்து மக்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் சொந்தமாக விவசாய நிலம் வைத்திருக்க முடியாதவங்க.
உருவாக்கும்.
ஒரு ஆண்டான்களிடம் அவர்கள் வந்து விவசாய கூலிகளாகத்தான் பணி செய்வார்கள். அவர்கள் கொடுக்கிற அந்த வேலையை உழைத்து விட்டு அவர்கள் கொடுக்கிற பொருளை பெற்றுத்தான் அவர்கள் வாழ்க்கையை நடத்துவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்து மக்களை இன்றைக்கு ஒரு தொழிற்சாலைகளை தொடங்கி அவர்களை உரிமையாளர்களாக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து இன்றைக்கு அரசு செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த தொழில் முனைவோர் திட்டத்தில் இதற்குன்னு தனி இது இருக்கு. ஆதிதிராவிட மக்கள் வந்து அவர்கள் தொழில் தொடங்குவதாக இருந்தால் அவர்களுக்கான தனியான ஒரு தொழில் முனைவோர் திட்டத்தை இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது. ஆக இதை பற்றி புரிந்து கொள்ளாத Aadhav Arjuna போன்றவர்கள் ஏதோ கிடைத்திருக்கிற இந்த ஒரு சம்பவத்தை வைத்து இந்த ஆட்சிக்கு அவப்பெயரை உண்டாக்குவது, இந்த கூட்டணியை வந்து எப்படி உடைப்பது என்ற வேலையை பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர அவர்கள் பேசுகிற எந்த செய்தியிலும் உண்மை இல்லை.
ஓகே, இது வந்து ஒரு அதாவது டிவிகே புதுசாக உருவான கட்சிகளை தாண்டி அவங்க பல்வேறு தரப்பில் சில விவாதங்களையும் எழுப்பியிருக்காங்க. ஆனால் ஊடகம் முழுக்க அது பேசும் பொருளாக மாறுகிறது. அத்தனை மறுத்து நீங்கள் ஒரு டேட்டா கொடுத்துருக்கீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுருகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.